வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஓலைக்குடா கடற்கரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியை தான் இன்றைக்கி உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமையும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய கிறிஸ்டிகள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே வந்து செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வேறு மட்டத்தில் வந்து அமைதி பல நூற்றாண்டுகளாக வந்து சொல்லப்பட்ட பல புராணங்கள் கொண்ட ஒரு கரை தான் கவர்ச்சிகரமான ஒரு கரைன்னு சொல்லலாம். புதிரான மற்றும் வந்து கவிதை தான் இந்த ஓலைக்குடா கடற்கரையாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் உள்ள மிக சிறந்த கடற்கரைகளில் வந்து ஒன்றாகத்தான் தமிழ்நாட்டில் வந்து சுற்றுலா மையமாகவும் ஒன்றுக்கு வந்து மேற்பட்ட இடங்கள் இருக்கிறதா. பல்வேறு காரணங்களுக்காக வந்து ராமேஸ்வரம் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு சுற்றுலா தலங்களில் வந்து ஒன்றாகத்தான் இருந்தது. வளமான வரலாறு, அற்புதமான நினைவு சின்னங்கள், கோவில்கள், மூச்சடக்கக்கூடிய வந்து ஒரு கடலோர பகுதி மற்றும் பார்த்தீங்கன்னா பல இந்த பட்டியலை வந்து சேர்க்கக்கூடிய நிறைய அற்புதமான வந்து காரணிகள் வந்து கடற்கரைகள் வந்து மாவட்டத்தில் பல அற்புதமான கடற்கரைகளும் வந்து இருக்கிறதா. அவை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகளால் வந்து பார்வையிடப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த கடற்கரைகளில் வந்து ஓலைக்குடா கடற்கரை அதன் அமைதி மற்றும் கடற்கரையில் அனுபவிக்கக்கூடிய பல்வேறு செயற்பாடுகளுக்காக வந்து தனித்து நிற்கிறதுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரையில் உள்ள ஒரு அமைதியான வந்து மீன்பிடி நகரமான வந்து ஓலைக்குடாவில் தான் நீங்கள் வந்து நேரம் நிற்பதை வந்து உணர முடியும். ஓலைக்குடா கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தின் கவிதை அழகை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. அற்புதமான ஒரு பவளப்பாறைகளால் வந்து சூழப்பட்ட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கடல் பார்வையாளர்களுக்கு பல தனித்துவமான காட்சிகளையும் வழங்குகிறது. கடல்ல வந்து இருந்து பாயும் அந்த குளிர்ந்த கடல் காற்று இந்த இடத்தை வந்து ஓய்வெடுக்கவும் காட்சிகளை வந்து ரசிக்கவும் ஏற்றதாக வந்து அமைகிறதுன்னு சொல்லலாம். முக்கியமாக மீன்பிடி கிராமமாக இருந்ததால் வந்து நண்டுகள், இறால் மற்றும் கடல் வெள்ளரிகள் அப்படின்னு சொல்லி போன்ற பல்வேறு கடல் இனங்களையும் வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். மீனவர்கள் வந்து கடலுக்கு சென்று திரும்பி வருவதை வந்து வழக்கமாக கொண்டு செல்லும் காட்சி வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. ஓலைக்குடா கடற்கரையை வந்து மேலும் வசீகரிப்பது பல்வேறு பறவை இனங்களின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் வந்து பறப்பதை காணக்கூடிய சிக்கல்கள் மற்றும் பிளிமிங்கோக்கள் வந்து இதில் அடங்கக்கூடியதாகவும் இருக்கிறது. ராமேஸ்வரம் நகரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வசதியாக வந்து அமைந்துள்ள இந்த கடற்கரை வந்து ராமேஸ்வரத்திற்கு வருபவர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு கடற்கரை அனுபவத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓலைக்குடா கடற்கரையை பற்றி சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.